ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போங்க. இப்போ வந்துட்டு குஜராத்தில் இருக்காங்க. பட்டாசு எல்லாமே இறக்கி முடிச்சாச்சு. இப்போ லாஸ்ட்டு ஸ்பாட்டில் இருக்காங்க, எல்லாம் இறக்கி முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து அடுத்தது லோடு வந்து பார்க்கணுங்க. எங்கன்னா நம்ம ஊர் பக்கம் தான் பார்க்கணும். டைரெக்டாக சிவகாசி தாங்க பார்க்கலான்ட்டு இருக்கோம். சிவகாசி அந்த பக்கம் சொல்லியிருப்பேன், ராஜபாளையம், அப்படி இல்லைன்னா தூத்துக்குடிங்க, கோயில்பட்டி, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு கொஞ்சம் இறக்கிட்டு டக்குன்னு மறுபடியும் லோடு போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதனால அதான் சொல்லியிருக்கோம். சொல்கிறேன்னு இருக்காங்கங்க. சொன்னதுக்கப்புறம் நான் சொல்கிறேங்க எந்த ஊருக்கு என்ன லோடு அப்படின்ட்டு. லோடு வந்துங்க அகமதாபாத்து, பரோடா, அப்புறம் சூரத்து 3 இடத்துலையும் சொல்லியிருக்குங்க. எங்கே வாடகை கட்டுப்படி ஆகுதோ, தெக்க சைடு சொல்கிறாங்களோ அங்கே ஏற்றிக்கலாம். அப்பா வந்துட்டார். போகலாமாங்கப்பா?
போகலாம். இதே லிஸ்ட் தண்டு பாய் பேர்.
ஆ, இப்போதான் எல்லாம் அந்த பாயெல்லாம் மடித்து கையில் சுற்றணுமா. ரொம்ப வெயில் வந்து இப்போ 103 டிகிரி இருக்குங்க. இந்த பக்கம் இன்னும் மழை ஸ்டார்ட் ஆகலை. அந்த வாப்பி வலசைடு தாங்க மழை. இந்த பக்கம் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. இங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா வண்டியெல்லாம் இந்த இப்போ நம்ம விட்ட இடத்துக்குலாம் வந்துருக்கவே முடியாதுங்க உள்ளே. பார்ப்போங்க, கொஞ்சம் மழை காலம் வெயில் இது பனிக்காலம் சமாளிச்சுக்கலாம். வெய்ய காலம் எதை தொட்டாலும் சுடுதுங்க. இந்த இடத்துல இங்கே தொட்டா சுடுது, இங்கே தொட்டா சுடுது, இங்கே தொட்டா சுடுது, துண்டு கூட சுடுதுங்க. இப்போ வந்து சாப்பாடு செய்யலைங்க. சாப்பாடுங்க ஹோட்டலில் சாப்பிடலாம் நைட்டு.
ஆமாம், ஹோட்டல் சாப்பிட்ற என்ன சோறு தயாருது.
ஆமாங்க, இனிமேட்டு செஞ்சு சாப்பிட்றதுக்கு நம்ம நைட்டு ஒரு வேளை ஹோட்டலே சாப்பிட்டுக்கலாம். சரி, அப்படியே கிளம்பலாமாங்கப்பா?
ம், போகலாம் தாங்க.
போகலாம் போகலாம் போகலாமாங்கப்பா, போகலாமாங்கப்பா, போகலாம் போகலாம் போகலாம். வண்டி கூட ஓட்டிடலாம் மாட்டிருக்குங்க. ஆனால் அந்த லெஃப்ட்டு பார்க்குறதுக்கு பாருங்க, இதாங்க பெரிய வேலை.
போகலாம், வத்தலாம் போகலாம்.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக கோண புளிங்க மரங்க எல்லாம் காஞ்சி கிடக்குது. வரிசையாக ஃபுல்லாக கோண புளிங்க தாங்க. பாய் பாய் பாய். முன்னாடி போனால் அகமதாபாத் மும்பை ஹைவே வருங்க. அங்கே போய் நிறுத்திட்டு அகமதாபாத் போகிறதா இல்லை பரோடா போகிறதான்னு முடிவு பண்ணிட்டு அப்புறம் போகலாம்.
இப்போ ஆனந்தில் இருக்கோங்க. லோடு வந்து செட் ஆகிருக்குங்க. அங்கலேஸ்வர் போய் ஏற்றணும். பா, அது என்ன லோடு சொன்னீங்க?
Plastic roll, paper roll தருவோம்.
சிவகாசிக்கா? டைரெக்டாக சிவகாசிக்குங்க. இந்த பேப்பர் ரோலு அங்கலேஸ்வரில் போய் ஏற்றணும். இங்கேருந்து இன்னும் 150 கிலோமீட்டர் எம்டி போகணுங்க. போகிற வழி வந்து பார்த்தோம்னா இப்போ நம்ம போர்சாத்துங்க, அடுத்தது பத்ரா, அப்படியே தாங்க அந்த Mumbai to Delhi express highway அதில் போய் நைட்டு அங்கே ஒரு ஹோட்டல் நிறுத்தி படுத்து தூங்கிட்டுங்க. காலைல போய்க்கலாம் ஸ்பாட்டுக்கு. அங்கலேஸ்வரங்கிற ஊரில் போய் ஏற்றணுங்க. இங்கே பாருங்க, ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குங்க. சரி சாமி கும்பலான்னு சொல்லிட்டு அப்பா நான் நிறுத்தணும். சாமி கும்பிட்டாச்சுங்க, அப்படியே கிளம்புவோம். போகலாங்க. இப்போ பரோஜ் வந்தாச்சுங்க. நைட்டு ஹோட்டல் விகாஸில் இங்கே நிறுத்திட்டு காலைல லோடுக்கு எடுத்துகிட்டு போகலாம். போயிட்டுங்க நீட்டாக சாப்பிட்லாங்க. மணி 11:30 ஆகுது. இந்த ட்ரிப்பே வந்து பார்த்தோம்னா நமக்கு அப்பாவுக்கும் சரியான தூக்கம் இல்லைங்க, ரெஸ்ட்டே கிடைக்கல. வாங்க அப்படியே லோடு ஏற்ற கிளம்பலாம். நைட்டு வந்துங்க நானும் அப்பாவும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சப்பாத்தி, அப்புறம் சன்னா மசாலா, அதுக்கப்புறங்க 2 மோர், ஆளுக்கு ஆஃப் ஆஃப் மசாலா ரைஸுங்க. சாப்பிட்டு வந்து படுத்து தூங்கினேன். எங்கே தூங்கும்போது எப்படி சொல்கிறதுங்க, இடியே விழுந்தாலும் கேட்காது அந்த மாதிரி இருந்துச்சுங்க தூக்கம். அப்புறம் இப்போ 7 மணி தாங்க எந்திரிச்சு இல்லை ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போயிட்டுருக்கோம். நம்ம இப்போ வரும்போதுங்க அந்த லைன்லேருந்தே வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு ஹோட்டல் தாங்க. ஏன்னா நம்ம இதில் வந்துட்டோம், எக்ஸ்பிரஸ் ஹைவேல வந்துட்டோம். அதனால் இந்த ஹோட்டல் தாங்க ஃபஸ்ட்டு. அதாவது இந்த ஹோட்டலுக்கு முன்னாடி தாங்க நம்ம கட் பண்ணி போகணும் இதுக்கு லோடு ஏற்ற. கொஞ்சம் ஒரு 300 மீட்டருங்க ராங் சைடில் போகணும். பா லெஃப்ட் வாங்கப்பா, லெஃப்ட் வாங்கப்பா. போங்க போங்க, அழுத்துங்க அழுத்துங்க அழுத்துங்க. இது ரொம்ப டேஞ்சருங்க இந்த இடம். அதாவது குஜராத் பொறுத்த வரைக்குமே இப்படி ராங்கில் போகிறது. ஆனால் வண்டி வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட் ஆகிட்டே இருக்கும்.
கட்டிங் இருக்குங்க ஹைவேல. அது வந்து இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் போகணும். அதில் போய் வந்துடலாம். ஏன்னா அங்கே போய் அதில் கட் பண்ணவே முடியாதுங்க. ஃபுல்லாக பிளாக் ஆகி போயிடும். நம்ம கட் பண்ணால் அந்த ரெண்டு பக்கமும் பிளாக் ஆகி போயிடும். அது நிறைய டைம் பார்த்துருப்போங்க. கட் பண்ணும்போதே வண்டி ஏகப்பட்டது பிளாக் ஆகும். இங்கே கம்பெனிக்கு போகிற வழியில் ரோட்டை பாருங்க, எல்லாம் பரத்தை போட்டு அங்கங்கே ஜல்லி தான் கூட்டியிருக்காங்களே தவிர இன்னும் ரோடு போடலாங்க. கிட்டத்தட்ட இதில் இப்போ ஒரு 3 கிலோமீட்டர் வந்துட்டேங்க. இன்னும் 3 கிலோமீட்டர் இப்படியே தான் போகணும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. மழை ஸ்டார்ட் ஆகி போச்சுன்னா அந்த ரோடு போட மாட்டாங்க. இதில் வரும்போது கசகசன்னு ஆகி போயிருங்க. அப்புறம் மேப்லேயும் இது ஒரே ரூட்டு தாங்க காட்டுச்சு. ஹைவே மட்டும் நல்லா நல்லா போட்டிருக்காங்க குஜராத்தில். ஊருக்குள்ளே போயிட்டோம்னு வைங்க, ரொம்ப ஒஸ்ட்டுங்க. அண்ணன் புழுதி கிளப்பிட்டு வராரு. கம்பெனிகிட்ட வந்தாச்சுங்க. நாம் ஏற்ற போகிற லோடு வந்துங்க முன்னாடி ஒரு வண்டி ஏற்றிட்டு பாருங்க, ராஜஸ்தான் வண்டி 14 வீலு. இந்த மாதிரி ரோலுங்க. அப்பா தான் போயிருக்காரு. ஒவ்வொரு ரோலு எத்தனை எவ்வளோ வெயிட் வரும் அப்படின்ட்டு. மொத்தம் 25 டன் தாங்க. அது எவ்வளோ வெயிட் வருது, என்ன ஒரு ரோலு, எவ்வளோ ஹைட் வரும் அப்படின்னு ஒரு கெஸ் பண்ணிக்கலாம்லங்க, எவ்வளோ பிடிக்கும் அப்படின்ட்டு. பாய் போடலாமாங்கப்பா?
போகலாம். அப்படியே நான்
சரி, நீங்கள் கீழே போய் பாய் கரெக்ட் பண்ணுங்க.
கரெக்ட் பண்ணிட்டு மறுபடியும் வர்றது. இந்த பாய் எப்படி தான் சத்து.
இந்த இடத்துல குழியாக இருக்குதுங்கப்பா, பார்த்து
அதை நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்து பார்த்து இருக்குங்கப்பா.
லோடு ஏற்றி நீட்டாக பாய் கட்டியாச்சுங்க. பின்னாடி ஒரு ரோல் இருக்குங்க. இது மேபி பிரேக் அடிக்கிறதுனால கீழே விழுவ வாய்ப்பு இருக்குது. அதனால ரெண்டு பெல்ட்டு போட்டு போயிடலாங்க கிராஸ் ஷேப்பில். அப்பா கீழே பெல்ட்டு டைட் பண்ணிட்டுருக்காரு. அவ்வளோதாங்க, அப்படியே பொறுமையாக கிளம்பலாம். பார்த்துங்க, 25 டன்னுங்கிறதுனால பெத்துக்காடு வழியாக போகலாமா இல்லை நவப்பூர் வழியாக போகலாமான்னு பார்த்தோம். ஆனால் நவப்பூரில் போகிறதாங்க நமக்கு சேஃபு. ஆனால் இது 25 டன் வச்சுட்டு காட்டில் போட்டு இழுத்துட்டு இருக்கணும். ஆனால் நைட் டைம் தாங்க போவோம், கொஞ்சம் கூலிங்லேயே பாஸ் ஆகிறதுனால சரி பெத்து வழியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொன்னார். சரி அதிலே போயிடலாங்க. அப்புறம் பார்த்தோம்னா பாய் போடுறதுக்கு வந்துங்க எவ்வளோங்க கேட்டாங்க?
300 ரூபா. ஒரு ஆள் வந்து நம்ம போடணும் கூட.
300
நம்ம கூட வந்து நம்ம போடணும்.
நம்ம ரெண்டு பேரும் போட்டு அது இல்லாமல் ஒரு ஆளுக்கு 300
போட்டு அவன் அவன் ஒரு ஆள் அவன் பாய் தள்ளுறது 300 ரூபாய்.
பாய் மட்டும் தள்ளுறதுக்கு.
அதுக்கு நாமளே போட்டோம். ம்.
அது முன்னாடி கொஞ்சம் பெரிய கேப் இருந்ததுங்க, ஒரு 5 அடிக்கு கேப் இருந்துச்சா, அதில் வந்து பாய் கீழே விழுந்துரும் அப்படிங்கிற ஒரு சேஃபுக்காக தான் கூப்பிட்டோம் ஒருத்தர. ஒரு ஆளுக்கு 300ங்களாமா. அப்புறம் சரி நானும் அப்பா ஒரு 3/4 மணி நேரம் ஆச்சுங்க பாய் போட்டு பொறுமையாக கயிறு கட்டி பெல்ட் போடுறதுக்கு. நாங்களே போட்டு வந்துட்டோம். அப்புறம் சரி எதுக்கு 300 கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்களே போட்டாச்சுங்க. இப்போ அக்கா கடையை தாண்டி வந்தாச்சுங்க இங்கே குஜராத்தில். காலைக்கும் மதியத்துக்கு சாப்பாடு செஞ்சோம். இப்போ நைட்டுக்கு வந்துட்டு ஹோட்டல் அக்ஷாவில் போய் சாப்பிட்டு வந்துடலாங்க. இது ஒரு நல்ல மேடுங்க. ஒரு அண்ணன் நிறுத்திட்டாப்புல. புகையை பார்த்துருப்பீங்க. அண்ணன் ஏறவே மாட்டேங்கிறா இருக்காங்க பாருங்க. இதெல்லாம் எந்த காலத்து வண்டியோ தெரிலங்க. அடங்க அப்பா சாமி. இத்தனை மகாராஷ்டிரா வந்து அதோட இயல்பு நிலைக்கு திரும்பிருச்சுங்க. ஆக்சுவலாக இப்படி தான் இருக்கும் மகாராஷ்டிராவில் ரோடு. மழை பெஞ்சிருக்குங்களா? இப்போ ஸ்டார்டிங்கே எப்படின்னா போக போக அவ்வளோதான் முடிஞ்சதுங்க. ரோடே இருக்காது சுத்தமாக. ரோடு மட்டுங்க போடவே மாட்டாங்க மகாராஷ்டிராக்குள்ளே. ஏதோ அதிசயமாக கர்மனாலேருந்து இந்த நகர் வரைக்கும் போட்டிருக்காங்க. இந்த ரோடு இப்போ வெயில் காலத்துலேயே போட்டிருக்கலாங்க. மழை காலத்தில் போட்டு ரோடு ஒர்க் பண்ணி எப்படி பார்த்தாலுங்க இனி இந்த மழை காலத்தில் வந்து நம்ம நாசிக்லேருந்து இந்த பக்கம் கட் பண்ணி வரலங்க. வந்து நம்ம இது இப்போ ரோடு இருக்குல்ல, இதுக்குள்ளே எப்படியும் குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு இப்படியே ரோடு இருந்துச்சுன்னா ஒரு 8 லிட்டர் டு ஒரு 10 லிட்டர் டீசல் கன்ஃபார்மாக போயிருங்க வண்டிக்கு. ட்ரிப்புக்கு ஒரு 1000 ரூபா அப் அண்ட் டவுன் வச்சோம்னா 1500 டீசல் கண்டிப்பாக போயிருங்க. அது லெஃப்டில் இறங்கினோம்னா அவ்வளோதான், வண்டி உக்காந்துருங்க. பாருங்க, நீங்களே பாருங்கள், எது ரோடு எது எங்கே மண்ணுன்னு ஒன்றுமே புரியல. இப்போ ஆனந்த ஹோட்டல்கிட்ட பக்கம் இருக்காங்க. காலைல வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து வடப்பாவு, அப்புறம் பஜ்ஜி, டீ சாப்பிட்டுக்கலாங்க. மதியம் போயிட்டு முன்னாடி சாப்பாடு செஞ்சுக்கலாம். காய் எதுவும் இல்லைங்க, கர்மலா போய் தான் வாங்கணும். சுத்தமாக வெயிலே இல்லைங்க, மழை தான் ஃபுல்லாக மகாராஷ்டிரா.
மோட்டர் ஒரு மணி நேரம் போட்டு விட்டுருக்கோம்.
போட்டுலாம் இருங்கப்பா, அங்கே போய் போட்டுலாம்.
இல்லை, இப்போ போட்டோம்னா கரிமலை போய் ஆஃப் பண்ணிடலாம்.
உங்களுக்கு ரெண்டாங்கப்பா?
இல்லை, ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கலாம்.
சொன்னது எத்தனை?
பாத்ரூம் சொன்னேன்.
சொன்னது எத்தனைங்கப்பா சொன்னீங்க?
ஒரு பிளேட்டு சொன்னேன்.
சரி, நீங்கள் எடுத்துகிட்டு எப்படி அங்கே கொடுங்க. ஆங்க.
பண்ணுங்க.
முன்னாடி வேற ஒரு அண்ணன் ஊரே கூப்பிட்டு போயிட்டு இருக்காருங்க. கிட்டத்தட்ட கால் மணி நேரம் ஆச்சு, சைடு எடுக்க முடியல கர்மலா பக்கம். வரிசையாக பைக்காக வருதுங்கப்பா. இந்த ஜீப்பு போனால் தான் நமக்கு ஒரு இதே கிடைக்கும் சைடு எடுக்கிறதுக்கு. போகாது போகாது போகாது.
ஜல்கி வந்தாச்சுங்க. முன்னாடி போனோம்னா ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குங்க. போயிட்டு நீட்டாக ஃபஸ்ட்டு குளிக்கணுங்க. குளித்ததுக்கப்புறங்க இந்த blindspot-னு சொல்லுவாங்கல்லங்க, லாரிக்கு லெஃப்டில் சைடு எடுக்கும்போது அந்த blindspot பைக்கில், அதை பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அப்பா வந்துங்க லாஸ்ட் ட்ரிப்பு சிவகாசி போகும்போது அந்த லோடு ஏற்றும் போது கயிறு வந்து கீழே விழுந்ததுங்க. அப்புறம் அங்கே டைனோ வேலை செய்யாமல் பேட்ரி சார்ஜர் ஆகாமல் அது எல்லாமே அப்பாவை சொல்ல சொல்லி அது கேட்போம். இந்த blindspot-னு சொன்னலங்க, அது வந்து கரெக்டாக அந்த செகண்ட் வீல் இருக்குது பார்த்தீங்களா, இதோட இதை கிராஸ் பண்ணி வந்தாவே நமக்கு வந்து இங்கே சைடு மிரரில் தெரியாதுங்க. இதுதான் blindspot-னு சொல்கிறது. அதனால தாங்க எப்பயுமே லாரி ஆகட்டும் பஸ் ஆகட்டும் பெரிய வண்டி வந்து லெஃப்ட் சைடில் வந்து சைடு எடுக்கக்கூடாதுங்க. நேற்று வந்துட்டுங்க செப்பலில் மண் இருக்குன்னு சொல்லிட்டு தட்டினேன் காலை. அது ஆக்சுவலாக காலை வந்து டயரில் தட்டிட்டு ஏறும்போது ரைட் சைடு காலை தட்டி ஏறிட்டுங்க, லெஃப்ட் சைடு காலை தட்டினேன். இந்த இடத்துல பட்டு வலிக்கு இதில் போய் அடிச்சிருச்சுங்க. அடித்து எனக்கு அப்படியே ஒரு 5 செகண்டுக்கு கோமா ஸ்டேஜ் போன மாதிரி ஆயிடுச்சுங்க. கண்ணில் கருகுமணி ஆகி போச்சு. அந்த இடம் அப்படியே வீங்கி போச்சுங்க காலு. கடைசி பேருங்க தான் அந்த ஈச்சர் இல்லைங்க, அங்கே கொண்டு போய் விட்டுருங்க. நானும் அப்பாவுங்க நீட்டாக குளிச்சுட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ பீஜாப்பூர்லேருந்து கிளம்பியாச்சு. இப்போ ஒரு இது போடுறேன் பாருங்க, அந்த இன்ஸ்டாகிராமோட வீடியோ போட்டிருப்பேன், அதை ஒரு டைம் போடுறேன், அந்த ஃபுட்டேஜ் பாருங்கள். அந்த ஃபுட்டேஜ் பார்த்துருப்பீங்க. அது வந்து நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு போனேன் மகாராஷ்டிரா ரகுபுரிங்கிற ஊரில். அதான் அன்றைக்கி லெஃப்டில் ஒரு
நம்ம டிவி பைக்கில் வந்தானே டிவிஸா?
டிவிஸு,
ஆ
அது வந்துங்க நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் போட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து ஏன் ரைட் சைடில் போகிறீங்க லெஃப்ட் சைடில் போகலான்னு. மகாராஷ்டிராவில் ரோடு உங்களுக்கு தெரியும், அது இல்லாமல் அது சிங்கிள் ரோடுங்க, ரோடு போயிட்டுருக்கு. அது நிறைய பேர்த்துக்கு அந்த காமன் சென்ஸ் கூட இருக்காதுங்க. நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குற உங்களுக்கு தெரியும் எப்படின்னு. அப்புறம் மகாராஷ்டிராவில் இதுதாங்க அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அந்த 70 வயசு 75 வயசு இருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாரும் அவங்க பண்ணுறது தான் இப்போ வண்டி ஓட்டுறது.
ஆமாம் ஆமாம்.
வர்றது சருன்னு அப்படியே வந்து உள்ளே போடுறது. அன்னைக்கு வந்துங்க அப்பா லோடு ஏற்றிட்டு போகும்போது பள்ளிப்பாளையத்தில் கயிறுலாம் வந்துருச்சுங்க. நான் சொல்லுங்க என்னன்னு.
அதான் நாங்கள் போய் இப்போ பள்ளிக்கூடத்துலேருந்து இப்போ காலனி போய் ஏற்றணும் பேப்பரை பண்டலை ஏற்றுறதுக்கு போய் ஒரு ஒரு 150 பண்டலை ஏற்றுனாங்க.
ஆ ஆ
ஒரு அரை வண்டி ஏற்றுனதையுமே அப்புறம் கயிறு போட்டு கட்டுவாங்கள்ல, கயிறு போட்டு கட்டும்போது ஆனால் கவுரு நல்லா தான் இருந்தது.
ஆ
ஆனால் கொஞ்சம் நல்லா இத்து போச்சாடுறது.
ஆ
இது ஒரே மேலே ஏறி இழுத்தான் ஏறணும்னா அவன் பல்ட்டி அடிச்சுட்டான் கீழே.
ஆ
அப்புறம் கீழே வந்து இன்னொரு ஆள் ஏறி இழுத்துட்டு அது அந்து போச்சு. மறுபடியும் அவன் கீழே உழுவுல அப்படியே கீழே இறங்கி இதை பிடிச்சிட்டு கீழே விட்டுட்டான்.
ஆ
அப்புறம் மறுபடியும் கவுரு இழுக்க பண்ணிட்டானுவோ.
ஆ
அப்புறம் கவுரு இழுக்க பண்ணணுன்னா அப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி நான் தான் நீ போட கவரை நான் இழுக்கிறோம்னா நானும் போட்டனால வேகமாக இழுத்தேன். இழுக்கும்போது மறுபடியும் கவுரு அந்த போச்சு. கவுரு அந்ததையுமே நல்ல வேளை அவன் கைத்து மேலே பிடிச்சிட்டான், ஒன்றும் ஆகலை.
ஆ ஆ
அப்புறம் அப்படியே மறுபடியும் லோடு அப்படியே மெதுவாக இழுத்து கட்டிக்கிட்டு பள்ளிப்பாளையம் போய் அப்புறம் பேப்பரு ரோலு பண்டல் ரெண்டு கலந்து ஏற்றிக்கிட்டு அப்புறம் பில்லை வாங்கிட்டு அப்புறம் ஊரில் வந்து அப்புறம் மறுபடியும் தான் அசோசியேஷன் போய் கவுரு புது கவுரு எடுத்தோம்.
ம் ம்
ஒரு 30 கிலோ 166 ரூபாயின்னு.
ஆ
அப்புறம் கவுரு எடுத்துக்கிட்டு தான் அப்புறம் மறுபடியும் சிவகாசி போனோம். அப்புறம் உள்ளே வண்டிக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இப்போ போகிற வழியில் எங்கேயோ டைனமா வேலை செய்யாட்டுருக்குது.
ஆ
எப்படி லைட்டு எரியல, ஒன்றும் எரியல.
நைட்லையா? ஆ
இந்த சின்ன லைட் எரியும்ல, சிவப்பு லைட்டு, டைனமா வேலை செய்யலாம், அது எரியவே இல்லை.
ஆ ஆ ஆ
இப்போ நான் அது தெரியல. அப்புறம் இந்த எல்இடி லைட்டு, இந்த ஹெட் லைட்டு, மொத்தம் 4 லைட்டு எரிஞ்சிட்டு போயிட்டு இருந்ததா 4 லைனுங்கிறதுனால அவங்க வாட்டி சிவகாசி பெல் ஹோட்டலுக்கிட்ட ரிவேர்ஸ் விட்டு நிப்பாட்டினேன்.
ம் ஆ
நிப்பாட்டி செல் போட்டால் செல் படுக்கலை.
ஆ
அப்புறம் காலையில் அப்புறம் இந்த அன்னை கார்ட்ஸ்னு ஒன்று இருக்குது, அவங்க டைனமோ செல் மட்டும் நல்லா நீட்டாக வேலை செய்வாங்க.
ஆ சிவகாசிலையாங்கப்பா? ஆ ஆ ஆ
சாத்தூர் ரோட்டில் இருக்குது. அப்புறம் ஃபோன் பண்ணேன். அப்புறம் பேட்ரி ஒன்று டிவிசியில் பேட்ரி ஒன்று கொண்டு வந்தாங்க.
ஆ
கொண்டாந்து வச்சு ஸ்டார்ட் பண்ணி விட்டு அப்புறம் வண்டி அவங்க இதுக்கே எடுத்துகிட்டு போயிட்டேன் பட்டறைக்கு எடுத்துகிட்டு போய் அப்புறம் டைனமோ வேலை செய்யலின்ட்டாங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் கழட்டி அப்புறம் அது உள்ளே ஒரு சால்டு ஒன்று கட்டு போயிடுச்சு, கட்டாகி போச்சு.
ம்
அப்புறம் வந்து இது கார்பன் ப்ரெஸ்ஸு போயிடுச்சு.
ஆ
அப்புறம் நல்லா பூசு மாற்றி 1550 ரூபா பில் வாங்கினாங்க.
ஆ
வாங்கிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு டெலிவரி தான் போய் இறக்கணும்.
ஆ
இறக்கிட்டு அப்புறம் மறுநாள் நாள் தான் போய் அப்புறம் மீதியெல்லாம் இறக்கிட்டு சாயந்தரம் ஆகி போச்சு. 6 டெலிவரி.
அதான் அதான் அதான்.
முதல் நாள் ஒன்று இறக்கிட்டு மறுநாள் நாள் வந்து 6 டெலிவரி இறக்கிட்டு அப்புறம் சாயந்தரமாக தான் குடோனுக்கு போனேன். அப்புறம் இறக்கிட்டு
பேப்பர் எடுத்துகிட்டு போய் அதே 4 நாள் ஆகி போச்சுங்க அது.
5 நாள் ஆகி போச்சு தங்கம்.
5 நாள். ஆ
5 நாள் ஆகி போச்சு.
அதனால தாங்க பார்த்துட்டு இந்த ட்ரிப்பு டைரெக்டாக சிவகாசியே ஏற்றிட்டாங்க.
இது நமக்கு ஏகப்பட்ட நாள் வேஸ்ட்டாக போகுது தாங்க. வெப்படையில் போய் இறக்கிட்டு அன்றைக்கி ஏற்றுறதில்ல, மறாவது நாள் ஏற்றிட்டு மறுபடியும் அங்கே போய் இறக்கிட்டு மறுபடியும் அங்கே 6 டெலிவரி 5 டெலிவரி வந்துருச்சா.
ஆமாம்.
ஒவ்வொரு நாளைக்கு மழை வந்துருச்சுன்னா இறக்க அன்றைக்கி ஒரு தரம் போயிட்டு இறக்காமல் 2 நாள் நின்று போச்சுல.
அது நம்ம இப்போ இந்த பக்கம் ஈரோடு, இப்படி இந்த பக்கம் பல்லடம் இப்படி போனோம்னா வரலாங்கப்பா பள்ளிப்பாளையம் லோடு இல்லாதப்ப.
ஆ ஆ ஆ
அப்படி இல்லைன்னா நம்ம இப்படி திண்டுக்கல் போனோம்னா போய் மணப்பாறை போய் கூட ஏற்றிட்டு போய்க்கலாம்.
ஆமாம் ஆமாம். இல்லைன்னா எம்டி கூட போயிடலாம் தாங்க.
ம் ம்
ஆ இந்த மணப்பாறை அந்தாண்ட எப்படி கேட்டாலும் ஒரு 70-80 கிலோமீட்டர் வரும்ல.
ஆ வருங்கப்பா.
அப்புறம்
சரிங்க, மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அன்லோட் பண்ணுறதுக்குள்ளாவே அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. சரி, பாய் காட்டிடுங்க.
பாய்.